Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்க லாங் வீடியோ போட்டு. நிறையா நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட கேட்டிருந்தாங்க லாங் வீடியோ போடுங்கக்கான்னு. எதனால் போட முடியலன்னு அதோட ரீசனை ஒரு ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நீங்கள் லாங் வீடியோ பார்த்துருப்பீங்கள்ல, அதோட கண்டினியூ தாங்க இது. எங்களோட நாத்தனார் வீட்டில் நாங்கள் நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தாங்க இது. மார்னிங்கே வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா ஹைதராபாத் தம் பிரியாணி தாங்க பண்ணிகிட்ருக்கோம். அதோட ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவிலே வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்னு சொன்னேன்ல. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எதனால் ஹைதராபாத்லேருந்து இங்கே வந்தோம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா எங்கள் அத்தைக்காக தாங்க வந்தோம். ஸோ எங்கள் அத்தைக்கு பார்த்திங்கன்னா ஏஜும் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடு இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோங்க. நாங்கள் ஹைதராபாத்லேருந்து உங்கள் ஊருக்கு வந்து செட்டில் ஆகிற முடிவு வந்து இப்போ எடுத்த முடிவு இல்லைங்க. கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்த முடிவு தான். நானும் என் ஹஸ்பண்டும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி பேசி எடுத்தது தாங்க. ஸோ டக்குன்னு பார்த்திங்கன்னா கிளம்பிலாம் வரலை நாங்கள். பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்ட பின்னாடி ஸ்கூல் கரெக்டாக அவங்களுக்கு செட் ஆகணும். ஏன்னா வந்து ஹைதராபாத்தில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைலு. ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைல் நீங்கள் அங்கேயே பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்லா யோசித்து தான் நாங்கள் முடிவு எடுத்து வந்தோம் இங்கே. நெக்ஸ்ட்டு எதனால் என்னால் லாங் வீடியோ கண்டினியூவாக போட முடியலன்னா, இங்கே நாங்கள் வந்துட்ட பின்னாடி கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சுங்க. நாங்கள் ஊர்லேருந்து வரும்போதே பசங்களோட ஸ்கூல் டிசிலாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணுறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் எந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறது அந்த மாதிரி நிறையா வேலை இருந்துச்சுங்க. வீட்டில் வேலை, வெளியில் வேலைன்னு சொல்லிட்டு நிறையா இருந்துச்சு. அதனாலே பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகிடுறேங்க. ஸோ என்னால் வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேங்க. நம்ம வீடியோவை வந்து நீங்கள் எப்படி ஹைதராபாத்தில் இருக்கும்போது சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்களோ அதே மாதிரி இங்கே நாங்கள் எங்களோட வில்லேஜில் எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேனல் நேம் சேஞ்ச் பண்ணதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் நான் இதிலே ஆன்சர் பண்ணுறேங்க. நம்மளோட சேனலில் எதனால் வந்து நேம் சேஞ்ச் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஹைதராபாத்தில் இருந்ததால் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நேம் வச்சுருந்தேங்க. ஸோ நான் இவ்வளோ சீக்கிரம் வந்து இங்கே ஊரில் வந்து செட்டில் ஆகுன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. நாங்கள் வந்து ஹைதராபாத்தில் எப்படியோ கொஞ்சம் வருஷம் இருக்க போகிறோம்னு நினச்சி தாங்க வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நேம் இருந்ததுல அந்த நேம் வச்சுருந்தோம். இங்கே வந்துட்ட பின்னாடி அதே நேமை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சேனலோட நேம் வந்து Chennai Girl in Village நேமில் தாங்க வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் கேட்டீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதோட ரீசன் இங்கே சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து என்ன நினச்சாங்கன்னா, Chennai girl in village, அதுக்கும் நீங்கள் வந்து இப்போ இருக்க வில்லேஜில் தான் இருக்கீங்க, இருந்தாலும் உங்கள் அம்மா வீடும் வந்து வில்லேஜில் தானே இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இல்லைங்க, எங்கள் அம்மா ஊரும் பார்த்திங்கன்னா வில்லேஜ் தான், நேட்டிவ் பிளேஸு. ஆனால் வந்து அம்மா அப்பா வந்து மேரேஜ் ஆனோன்னே சென்னைக்கு போயிட்டாங்க. ஸோ நாங்கள் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து சென்னை தான். மேரேஜ் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அம்மா அப்பா ஊர் இங்கே நேட்டிவ் பிளேஸ்லேயே வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஹைதராபாத்தில் ஒர்க் இருக்கிறதால பார்த்திங்கன்னா நாங்களும் பார்த்திங்கன்னா ஹைதராபாத்லேயே இருந்துட்டோம். எப்பயாவது வந்து லீவுக்கு மட்டும் வர போக இருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க, நாங்கள் இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டோம். அதனால தாங்க நம்மளோட சேனல் நேம் வந்து Chennai Girl in Villageன்னு மாற்றிருக்கேன். இதுக்கப்புறம் தான் வில்லேஜ் லைஃப் வந்து எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க போகிறேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்பீங்க ஒரு சில பேர், உங்கள் அம்மா அப்பா ஊரும் வந்து இந்த ஊர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இந்த ஊர் தான். இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து சென்னையிலே இருந்ததால் எப்பயாவது வந்து லீவுக்கு மட்டும் வருவோங்க. ஸோ 10 டேஸ் லீவு அந்த மாதிரி வந்துட்டு போக தான் இருப்போம். பர்மனெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருந்ததில்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடியும் மேரேஜுக்கு அப்புறம் இப்போ தாங்க நான் பர்மனெண்ட்டாக வில்லேஜில் இருக்க போகிறேன். ஸோ அதனால தான் நேம் வந்து இந்த மாதிரி நேம் வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஹைதராபாத்தில் இருக்கும்போது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நிறையா வந்து லாங் வீடியோலாம் இருக்குங்க. ஸோ கண்டினியூவாக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண தான் போகிறேன். நம்மளோட சேனலை கண்டினியூவாக பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு இந்த பிரியாணி எப்படி செய்யுதுன்னு ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் சாப்பிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.